தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் தொலைக்காட்சி தோழர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இந்த இனிய நண்பர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான tamil பெருங்குடி மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்வதை நான் பெருமைப்படுகிறேன். தவிடு தவிடுனா என்னது? எதுக்கும் உதவாதா? அதான் இது அது வந்து இப்போ எதுக்கும் உதவாத தவிடு மாதிரி இப்போ நிறைய விற்கிறாங்க விவசாயத்துக்கு உதவுது. ஓகே, ஆனால் இதில் நிறைய உதவுற மாதிரி தயாரிச்சு பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப அவர் சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்ட அப்படின்னாரு. உங்கள் ஃபேமிலி வந்துருக்காங்க இல்லை, அப்புறம் ஃபேமிலி விட்டு வந்திருக்காரு. ஓகே, அவருக்கு வாழ்த்துக்கள். நல்லா வாங்க, முயற்சிகள் நிறையா வரணும். அப்புறம் பகவதி பாலா, பகவதி பாலா இருக்காரு, படம் கன்ஃபார்ம் ரிலீஸு, அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரம் பேர் அறிமுகம் கொடுத்துருக்கீங்க சார். பத்தாயிரம் பேருக்கு மேலே அறிமுகம் கொடுத்துருக்காரு. உண்மையில அவர் தான் சார் ஹீரோ, உண்மையான ஹீரோ, இந்தியா ஹீரோ அவர். அவனை மியூசிக் டைரக்டர் அப்புறம் இசையமைச்சிருக்காரு, நிறையா சொன்னார். ஓகே, வாழ்த்துக்கள். ஜீவா சார், அவர் வந்து நாளை ரஜினியா வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாற்பது வயசுக்கு மேலே தான் வந்தார், முப்பத்தாறு வயசு தான். ஆ விக்ரம் சார், நிறைய பேர் நிறைய பேர் சொல்லலாம். விஜய் சேதுபதி சார் நிறைய பேர் சொல்லலாம். இது மாதிரி இவர் வந்து ஒரு பெரிய எதிர்காலம். ஏன்னா எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அதில் கலந்துட்டு எந்த இதும் எதிர்பார்க்காம கலந்துக்கிற ஒரு மனிதர், நல்ல மனிதர், நல்லா இருக்கணும் சார். அது மாதிரி சவுந்தர் சார், உண்மையில எல்லா படமும் ரிலீஸ் ஆகணும் எல்லாருக்கும். அவருக்காக சம்பந்தமே இருக்காது. அவர்கிட்ட போய் கேட்டா போதும், அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு அவர் தூங்க மாட்டார், சொன்னவங்க தூக்கிடுவாங்க. இப்போ விதை விதைச்சவன் தூங்கிடுவான், விதை தூங்காதுல்ல, அது மாதிரி தான் இவர் தூங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் அவரும் இருக்கணும்.